வழிபடுவதற்கு எவ்வளவு பேர் இருக்க போகிறார்கள் என்பதை ஒரு கேள்விக்குறியாக நான் இங்கே வைக்க விரும்புகின்றேன். மதம் மாற்றம் என்பது மதம் மாறி போவது பரவாயில்ல, அது அவங்களோட இஷ்டம். ஆனால் மதம் மாறி போய் நாம் இந்து சமயத்தை அழைக்க வேண்டும் என்று குண்டை தூக்கி போடுவது அது பெரும் ஒரு துரோகமாக இதை நான் கருதுகின்றேன். உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நாம் ஆலயங்களெல்லாம் முறையாக பதிவு செய்வதற்கு ஒரு முதுகெலும்பாக இருக்கின்ற இந்து சங்கம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இருக்கும். ஆலயத்தின் தலைவர்கள் இந்த வாய்ப்பை நல்ல முறையாக பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். நான் ஒரு கருத்து மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். இங்கே எல்லாம் நல்ல கருத்தெல்லாம் சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்வது வந்து ஆலயங்கள் நிச்சயமாக இன்றைக்கு பிறகு சிறப்பாக செயல்படும், முறையாக செயல்படும் என்பது எவ்வித ஐயமும் இல்லை. ஆனால் இன்னொரு ஐம்பது வருட காலத்திலே இந்த ஆலயங்கள்லாம் முறையாக செயல்படும் பொழுது அந்த ஆலயத்துக்கு வழிபடுவதற்கு எவ்வளவு பேர் இருக்க போகிறார்கள் என்பதை ஒரு கேள்விக்குறியாக நான் இங்கே வைக்க விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் இறப்பு பிறப்புக்கு ஈடாக இறப்பு, இறப்புக்கு ஈடாக மதமாற்றம். ஆக இறப்பு, மதமாற்றம், பிறப்பு ஒன்று ஒன்றுதான். ஆக இன்னொரு ஐம்பது வயசுல ரெண்டுக்கு ஒன்றா இருக்கும் பொழுது எவ்வளோ சாமி கும்பிடுவதற்கு ஆலயத்துக்கு எவ்வளோ பேர் இருக்க போகிறார்கள் என்பது நமக்கு இல்லை. இதை நாம் கவனமாக செயல்பட வேண்டும். இனியும் இந்து சங்கம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பதை நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். மதம் மாற்றம் என்பது மதம் மாறி போவது பரவாயில்ல, அது அவங்களோட இஷ்டம். ஆனால் மதம் மாறி போய் நாம் இந்து சமயத்தை அழைக்க வேண்டும் என்று குண்டை தூக்கி போடுவது அது பெரும் ஒரு துரோகமாக இதை நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே இந்த வாய்ப்பை அளித்த ஏற்பாடு குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.